الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுடைய இவ்வாழ்க்கை, இவ்வுலக வாழ்க்கை என்பது அற்பமானது, சொற்பமானது. இந்த அற்பமான வாழ்நாட்களில் மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையாக அத்தியாவசியமான தேவைகள் என்று சொல்ல போனால் நாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அப்படி ஒரு சில தேவைகளை வைத்துத்தான் நாம் ஒரு சில காலகட்டம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான அனுப்பப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் உண்ணுவதற்கு உணவு, வசிப்பதற்கு வீடு, உடுத்துவதற்கு உடை. மனிதனுடைய முழு வாழ்க்கையும் இதன் மீது முழுக்க அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. ஆனாலும் கூட சொல்ல போனால் இடமில்லாமல் இருப்பவர்கள் இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உடுத்துவதற்கு சரிவர உடை இல்லாமல் இருப்பவர்களும் இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் உண்ணுவதற்கே எதுவும் இல்லை என்று சொல்லி உண்ணாமலும் பருகாமலும் உலகத்தில் இன்று யாரும் வாழ முடியவில்லை. காரணம், பசி என்பது மனிதனை அழித்துவிடும். எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் பசித்தவன் ஒரு காலம் கட்டவனும் இருப்பான், அதற்கு மேல் அவரால் இருக்க முடியாது. பசி மனிதனை மாற்றிவிடும். பசி மனிதனை மனிதனாகவே இருக்க விடுவது கிடையாது.
பசி பன்முக பார்வை என்று நாம் பார்க்க போனால், ஒரு மனிதன் வழிதவறி போவதற்கும் பசிதான் காரணம், ஒரு மனிதன் வாழ்வதற்கும் பசிதான் காரணம். எனவேதான் அல்லாஹ் படைப்பினங்களை எல்லாம் படைக்கும் பொழுது அறிவை படைத்து விட்டு இப்படி கேட்டானாம், நீ யார் நான் யார் என்று கேட்டான். அறிவு சொன்னதாம், யா அல்லாஹ் நீ என்னை படைத்த ரப்பு, நான் படைக்கப்பட்டவன். நடந்ததை நிதர்சனமாக அறிவு ஒத்துக்கொண்டது. நப்சை குறித்து ஆன்மாவை குறித்து இதே கேள்வியை அல்லாஹ் முன்வைத்தான். நீ யார் நான் யார் என்று கேட்டான். நப்சு சொன்னதான், நீ நீதான், நான் நான் தான் என்று பேசியது. நப்சுக்கு அல்லாஹ் பாடம் நடத்தினான். நப்சுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்று பார்க்க போனால் ஒன்றுமல்ல, நப்சை பசி பட்டினியிலே பல காலங்கள் போட்டான். இதற்கு எந்த உணவும் கொடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தடை செய்தான். ஒரு சில காலகட்டத்திற்கு பிறகு மறுபடியும் நப்சை நிப்பாட்டி கேட்க வைக்க பொழுது நப்சு அப்போதுதான் சொன்னதுதான், யா அல்லாஹ் நீ என்னை படைத்த ரப்பு, நான் உனது அடிமை. உலகத்தில் பசியால் அல்லாஹு தாலா இந்த பசி எவ்வளவு மோசமானது, பசி எப்படியெல்லாம் மனிதனை ஆட்கொள்ளும் என்பதை பற்றி பேசுகிறார். குர்ஆனில் அல்லாஹு தாலா உச்சகட்ட சோதனைகளை குறித்து தான் பேசுவார். அப்படி உச்சகட்ட சோதனை மனிதனுக்கு நான் கொடுக்கக்கூடிய சோதனைகள் என்று அல்லாஹ் பட்டியலிடும் பொழுது, வலனபுலுவன்னகும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூ', அதிலே ஒரு கட்டத்தில் அல்லாஹ் அப்படி சொல்லுகிறார், பசியை கொண்டு நாம் அவனை சோதிப்போம், பயத்தை கொண்டு சோதிப்போம், உடைய பொருளாதாரத்தை பிடித்து நாம் அவனை சோதிப்போம், அவனுக்கு கொடுத்த மனைவி மக்களை கொண்டு நாம் அவனை சோதிப்போம். இந்த சோதனைகளுக்கு பின்னால் அவன் பொறுமையாக இருந்தால் அவன் தான் ஜெயசீலன் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப அல்லாஹ் உச்சகட்ட சோதனையாகவும் கூட குர்ஆனில் கொண்டு வந்து நிறுத்தி பேசுவதும் இந்த பசியை தான் பேசுகிறான். தமிழிலும் கூட இப்படி சொல்வார்கள், பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்வார்கள். பசி வந்தால் அது என்ன 10 பறந்து போகும்? பசி ஏற்பட்டு விட்டால் ஒரு 10 குணங்கள் இருக்கிறதாம், அந்த 10 குணங்களும் மனிதனிடமிருந்து எடுபட்டு விடுமா? தன்மானமுடையவனாக மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் பசி அவனுக்குள் வந்தால் ஒரு கட்டத்தில் அந்த பசிக்காக வேண்டி அவன் தன்மானத்தை இழப்பதற்கும் தயாராக இருக்கிறான். அதே நேரத்தில் தன்மானம் உடையவனாக மனிதனை மாற்றி நிப்பாட்டுவதும் பசியாகத்தான் இருக்கிறது. எத்தனையோ இடங்களில் ரோடுகளிலும் தெருக்களிலும் பார்க்கிறோம், ஒரு வேளை உணவுக்காக வேண்டி சிறு சிறு குழந்தைகள் எல்லாம் கயிற்றின் மீது நின்று கொண்டு தலையிலே பாரத்தை வைத்து கையிலே கொம்ப வைத்து குடித்து கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் ஒரு வேளை உணவுக்காக வேண்டி. இப்ப பசி நினைத்தால் ஒரு மனிதனை சாதனையாளராகவும் ஆக்கிவிடுகிறது. அதே நேரத்தில் பசி நினைத்தால் ஒருவனை வழிகட்டவனாகவும் ஆக்கிவிடுகிறது.
குலம் கோத்திரத்தில் பெரியவர்கள் என்றெல்லாம் பாராட்டி பேசியவர்களுக்கெல்லாம் பசியை கொடுக்கும் பொழுது அவ்வளவு பெரிய குலத்தை சார்ந்தவனும் கூட பசியினால் பிடிக்கப்பட்ட பொழுது பிச்சைக்காரனாக ஆகி போகிறார். கல்வியானதெல்லாம் அவ்வளவு கல்விகளை தனக்குள் வைத்திருந்தாலும் கூட சரியான கல்விகளுக்குரிய வேலை கிடைக்காவிட்டால் அவனும் அந்த கல்வியை தூக்கி போட்டுவிட்டு கிடைத்த வேலையை செய்வதற்கு தயாராகி வருகிறார். காரணம், உலகத்தில் இந்த பசியை தாங்குவதற்கு இன்னும் மனிதன் படைக்கப்படவில்லை. தானம் கொடுப்பவனும் கூட ஒரு கட்டத்தில் கொடுப்பதை விட்டும் பிடித்து வைத்துக் கொண்டு விடுகிறான். காரணம், தான் பசியாளன் ஆனால் பின்னால் இது உதவியாக இருக்கும் என்று சொல்லி பசித்தவனுக்கு கொடுப்பதை விட்டும் கூட இந்த தானம் பல நேரங்களில் மனிதனை தடுக்கிறது. தவம் இருக்கக்கூடிய இறைவனை அடையக்கூடியவர்களும் கூட பசியாக இருக்கும் பொழுது இறைவனை அடைவது என்பது முடியாது என்று சொல்கிறார்கள். எனவேதான் இஸ்லாத்தில் பசியுடன் இருக்கும் பொழுது தொழுகாதீர்கள் என்று சட்டமும் இருக்கிறது. அது ஒரு பொது சட்டம். பசியாறினால் தான் தொழுகையின் பக்கம் ஈடுபட முடியும். காரணம், அப்பொழுதுதான் அந்த தொழுகை அதை இறைவனை நமக்கு காட்டிக் கொடுக்கும். நமது ஓர்மை அல்லாஹுவை முன்னோக்கி இருக்கும். மிகுந்த பசியினால் கட்டி தொழுகக்கூடிய தொழுகை என்பது சரிவர இருக்காது. காரணம், அது ஒரு பொது சட்டமாக இஸ்லாம் சொல்லி தருகிறது. நமக்கு இப்படி ஒரு யோசனை வரலாம், அப்ப நோன்பு காலத்திலெல்லாம் நம்ம தொழுகை தானே செய்கிறோம், குர்ஆன் ஓததானே செய்கிறோம், அது ஒரு பொது சட்டம். அதிலிருந்து அல்லாஹ் விதியாக்குகிறான், விதிவிலக்காக இருக்கிறான். நோன்பு காலங்கள் என்பது அது ஒரு மாத காலம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், அதற்குள் அதை நான் முடித்து விடுகிறோம். இது அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. காரணம், பசியையும் தாண்டி படைத்தவனை முன்னோக்குவதற்காக நான் செய்யக்கூடிய செயல். அதையும் தாண்டி சொல்ல போனால் மனிதநேயத்தை உலகத்தில் உண்மையிலே காட்டுவதற்காகவும் பசியை புரிவதற்காகவும் தான் அல்லாஹ் நோன்பை ஏற்படுத்தினார். யோசித்து பார்க்கலாமே, உலகத்தில் நோன்புகள் என்பது எல்லோருக்கும் ஒன்றான கடமைதானே. பணக்காரர்களுக்கு மட்டும் நோன்பு என்ற ஒன்று இல்லை என்றால் வாழ்நாட்களில் பசி என்றால் என்னவென்றே தெரியாமல் மௌத்தாகி போவார்களே. இப்ப பசியினுடைய வலி என்னவென்று பணக்காரனும் புரிய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நோன்பை கடமையாக்குகிறார். அப்பொழுதுதான் அந்த வலியை புரிந்தவனால் தான் பசி என்று வருபவனுக்காக எடுத்துக் கொடுக்க முடியும். பசி என்று என்னவென்றே தெரியாதவனால் பசித்தவனுக்கு கொடுக்க முடியாது. எனவே யாராக நாளும் நோன்பு நோக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்குகிறார். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு பசி வந்துவிட்டால் அவனை படாத பாடு அந்த பசி படுத்துகிறது. இன்று வரையும் உலகத்தில் யாரும் பிறக்கவில்லை நான் உண்ண மாட்டேன் பருக மாட்டேன் என்று சொல்லி.
எவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்தவனாக இருந்தாலும் கூட எப்படியும் சொல்ல முடியாது, நான் இவ்வளவு காலம் உண்ணாமலே இருப்பேன், பருகாமலே இருப்பேன் என்று. அப்படி உலகத்தில் யாரையாவது அல்லாஹ் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் ஒரு முன்மாதிரியாக நாயகத்தை கொண்டு வந்து நிற்பாட்டிருப்பார். ஆனால் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் பொழுது நமக்கு ஆச்சரியம் தருகிறது. நாயகம் பசி தாங்க முடியாமல் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வீட்டிற்கு போகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு பசி தாங்க முடியாமல் அங்கு வீட்டிலிருந்து பெருமானாருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். இருவரும் இடையிலே சந்தித்துக் கொள்கிறார்கள். நாயகமே பசிக்கிறது, எனக்கும் அதே தேவைதான், உமர் ரலியல்லாஹுடைய வீட்டிற்கு போகலாம் வாருங்கள். உமர் ரலியல்லாஹு வீட்டிலிருந்து வெளிவருகிறார்கள். நாயகமே எனக்கும் பசிக்கிறது. அல்லாஹ் ஒரு கட்டத்தில் மனிதனை ஒன்றுமில்லை என்பதை சாட்சியமாக்குகிறார். உலகத்தில் பல பேர்கள் கடவுள் கடவுள் என்று சொல்லி வருபவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் இதுபோல சில தன்மைகளை கொடுத்து நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று வெட்ட வெளிச்சமாக்கி விடுகிறார். மூவரும் சேர்ந்து ஒரு அன்சாரி சஹாபியுடைய வீட்டிற்கு போகிறார்கள். அங்கு நாயகம் வந்த செய்தியை கேட்ட அந்த அன்சாரி சஹாபி உடனே ஆட்டை பிடித்து அடித்து பெருமானாருக்கு விருந்து வைக்கிறார்கள். பெருமானாருடைய இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு ரெண்டு செய்தி பாடம் கிடைக்கிறது. விருந்து உண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அபூபக்கரே, நாம் உண்ட இந்த விருந்துக்காக வேண்டி நாளை அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படுவோம். பெருமானார் சொன்ன இந்த வார்த்தையை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சாப்பிட்டு விட்டு சாப்பாடு நன்றாக இருக்கு சொல்லி முடித்து விடுவதல்ல, சாப்பிட்ட சாப்பாடுக்காக நாளை அல்லாஹ் நம்மை கேள்வி கேட்பான். காரணம் கொடுத்தது அவன். எனவே அந்த சாப்பாட்டை முடித்தவுடன் நாம் கேட்க வேண்டிய துவாவை ஓத வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்தே படிக்கிறோம், உலகத்தில் யாரும் பசியால் நின்றுவிட முடியாது, பசி அனைவரையும் தேவையுடையனாக ஆக்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து இந்த செய்தியை நம்மால் படிக்க முடிகிறது. எனவேதான் இஸ்லாம் செய்த மாபெரும் செயல் என்னவென்று சொன்னால், பசியினுடைய அத்தனை வாசல்களையும் இஸ்லாம் அடைத்தது. ஒரு முஸ்லீம் அல்ல, எந்த மதத்துறைவனாக இருந்தாலும் கூட அவன் பசியால் இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் வரையறுத்து அதை நன்மைகளாகவே அல்லாஹ் கொடுக்க வைத்து விட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்கப்பட்டது, அஃலலுல் அஅமா ஐயு அமாலி அஃதல் யா ரசூலுல்லாஹ், அமல்களிலே ஆக சிறந்த அமல் என்ன நாயகமே? பெருமானார் இந்த கேள்விக்கு பெரும்பாலும் சொல்ல வேண்டிய பதில் என்ன சொல்லியிருக்கலாம்? நாயகம் தொழுகை என்கலாம், நோன்பு என்கலாம், ஜகாத் என்கலாம், ஹஜ் என்கலாம். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகள். இந்த அத்தனை அடிப்படை கடமைகளுக்கு அடுத்து வரக்கூடியதுதான் எல்லாமே. இதை தவிர்த்து விட்டு இஸ்லாமை கண்ணால் பார்க்க முடியாது. இது இல்லை என்றால் இஸ்லாம் இல்லை. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டு இந்த ஹதீஸுக்கு நாயகம் கொடுத்த பதில் என்னவென்றால், நீங்கள் உணவு கேட்டு வருபவர்களுக்கு உணவளியுங்கள். இதை விட அல்லாஹ்விடத்தில் ஆக சிறந்த செயல் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறார்கள். எனவேதான் நாட்டு மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளனுடைய அரசனுடைய பண்புகளிலே உச்சகட்ட பண்பு என்னவென்றால், அந்த நாடு பஞ்சகாலத்தில் இருக்கும் பொழுது அந்த நாட்டு மக்களுக்கு தகுந்த உணவை அளிப்பவன் தான் சரியான ஆட்சியாளன் என்பதை ஆட்சியாளனுக்கு இஸ்லாம் பாடம் நடத்துகிறது. உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை நிதர்சனமாக உண்மையாக நாம் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய போதர்கள் உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லவில்லை, வாழ்க்கையை பற்றி எழுதவில்லை. எழுதியவர்கள் யார் தெரியுமா? இந்த நாட்டுக்காக யார் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் என்று சொல்கிறோமோ அந்த மகாத்மா பேசுகிறார். உலகத்தில் ஒரு ஆட்சி நிறுவப்பட வேண்டும் என்று சொன்னால் அது உமருடைய ஆட்சியாக இருந்தால்தான் மனிதர்கள் மனிதர்களாக உலகத்தில் வாழ முடியும். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் அப்படி என்ன சொன்னது நமக்கு? பஞ்ச காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஈராக், ஈரான் போன்ற நாடுகளில் இருந்தெல்லாம் உணவு வர வைத்தது மட்டுமல்ல, எல்லோருக்கும் உணவு பரிமாறப்பட்டு விட்டதா என்று ஒரு மிகப்பெரிய அரசனாக நின்று எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு தானும் அந்த சபையிலே உட்கார்ந்து உண்ணுவார்களாம். உண்டு விட்டு கேட்பார்களாம், எல்லோரும் உண்டு விட்டார்களா? ஒருவேளை யாருக்காவது உணவு போய் சேரவில்லை என்றால் அவர் என்ன செய்வார்? அவன் திருடுவதற்கு வந்து விடுவானோ? சொன்னார்களாம், ஆம், கண்டிப்பாக திருட வருவார்கள். காரணம், பசி பிணி என்பது ஒருவனை திருட வைக்கும். பசி பிணி என்பது அவனை தவறான பாதையில் அழைத்து செல்லும். எனவே பசிக்காக திருடவும் மனிதன் செய்வான். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதல் இந்த சட்டத்தை தொடுக்கிறார்கள். யோசிக்க வேண்டும், உலகத்தில் தாழ்த்தப்படுகிறது இஸ்லாத்தினுடைய சட்டம். உண்ணுவதற்காக வேண்டி யாராவது திருடினால் அவனுக்கு கை வெட்டக்கூடிய இந்த சட்டத்தை உமர் தாழ்த்துகிறான் என்று சொன்னார்கள். மனித சமூகத்திற்காக வேண்டி ஒரு சட்டத்தையே இஸ்லாம் தாழ்த்துகிறது என்றால் அது உண்ணும் உணவுக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை அது. இந்த பசிப்பிணியை உலகத்தில் யாரும் தாங்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். ஆனால் அதை போன்று நாயகம் பாதுகாப்பு தேடிய ஒன்றுதான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூ, யா அல்லாஹ், நான் பசியாக இருப்பதை விட்டும் எனக்கு நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. பசிப்பிணி மனிதனை தவறான பாதையில் அழைத்து செல்லலாம். பசியாக்கப்பட்டு விட்டால் அவன் என்ன வேண்டுமானாலும் செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ. எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய பார்வையில் பசியை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க போனால் அல்லாஹும் அல்லாஹு ரசூலும் நாளை நாம் செல்லக்கூடிய மறுமையினுடைய வாழ்க்கையும் எடுத்து பார்க்க போனால் சுவனத்திற்காக இந்த வாழ்க்கை என்று சொல்கிறோம். நாயகம் சொன்னார்கள், சுவனத்தை ஆசைப்படுபவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் சுவனவாசிகளாக ஆக வேண்டும் என்றால் பசித்தவர்களுக்கு உண்ணுவதற்கு கொடுங்கள், தாகிப்பவர்களுக்கு தாகம் தணிப்பதற்காக கொடுங்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆயிஷா அம்மாவுக்கு நாயகம் சொன்ன வார்த்தை, ஒரு பேரித்த பல துண்டை கொடுத்தாவது ஆயிஷா நரகத்தை விட்டு நீ பாதுகாத்துக் கொள்.
இல்லாதவர்களுக்கு உணவளித்து நீ பாதுகாத்துக் கொள் என்று நரகத்தை விட்டு பாதுகாக்கவும் சொர்க்கத்திற்காக வேண்டி நுழைவதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல் காட்டி சொன்னது, நீங்கள் பசித்தவர்களுக்காக எடுத்துக் கொடுங்கள் என்றுதான் பேசியிருக்கிறார்கள். மனிதனுடைய பசி மட்டுமல்ல, மிருகங்களுடைய பசி உட்பட இஸ்லாம் பேசுகிறது. ஒன்றுமில்லாத ஒரு நாய் குட்டி பசியினால் தாகித்திருந்த அந்த நாய்க்குட்டிக்குத்தானே பாவியான ஒரு பெண்மணி கொஞ்சம் மிளகு தண்ணீரை கொடுத்து பாதுகாத்தால், பாதுகாத்த பெண்மணி சுவனவாசி என்று நாயகம் பேசுகிறார்கள் என்றால், மிருகங்களுக்கே கொடுத்து உதவியவர்களுக்கு சொர்க்கம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்றால், மனிதர்கள் பசித்திருந்தால் அவர்களுக்கு கொடுத்தால் அல்லாஹ் எதை கொடுப்பார்? பசியினுடைய வாசலை இஸ்லாம் அடைத்ததை போல வேறு எந்த மதத்திலும் எந்த சமூகத்திலும் இந்த வார்த்தையெல்லாம் எந்த தலைவர்களும் சொல்லியிருக்க முடியாது. யாராவது ஒரு தலைவர் இப்படி சொல்லி பார்த்திருக்கிறோமா? பக்கத்து வீட்டுக்காரன் பசியுடன் இருக்கும் பொழுது நன்றாக வாய் நிரம்ப சாப்பிட்டால் நீ முஸ்லிமே கிடையாது என்று எந்த மத போதகர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்? பக்கத்து வீட்டுக்காரன் என்ற சொல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கட்டத்திலும் பக்கத்து வீட்டுக்காரன் முஸ்லீமாக இருந்து சொல்லவில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக இருந்து என்று சொல்லவில்லை. நாயகம் சொல்லியிருந்தால் அதை இங்கு அமல் செய்திருக்க முடியும். ஆனால் பெருமானார் அதை எதையும் சொல்லாமல் நாயகம் பொத்தாம்பதுவாக சொன்ன வார்த்தை, பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருந்து வயிறு நிரம்ப நீ உண்டால் நீ உண்மையான முஸ்லீமாக ஆக முடியாது. பசியினுடைய வாசலை எல்லா புறத்திலிருந்தும் இஸ்லாம் அடைத்தது. மனிதர்கள் பசிக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள். எனவே பசியை கொடுக்க கூடாது என்பதில் இஸ்லாம் அவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் இஸ்லாத்திலிருந்து எத்தனையோ ஹதீசுகளின் வாயிலாக, வரலாறு வாயிலாக நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று மனிதர்களை நாளை மறுமையிலே அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அதிலே ஒருவர் யார் என்று சொன்னால், தான் உண்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய உணவை யாருக்கும் கொடுக்காமல் வீணாக்கி விடுவாரே, இவனை அல்லாஹ் நாளை மறுமையிலே பேசவும் மாட்டான், கண்டுகொள்ளவும் மாட்டான் என்று சொன்னார்கள். பசியினுடைய தலைப்பை இன்று எடுத்ததற்கு காரணம் பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். இந்த இஸ்லாமிய நாடு கசாவிலே எவ்வளவு பெரிய கொடுமைகளை அடைந்திருக்கிறது. உலக நாடுகள் எந்த நாடுகளும் இவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று யாராலும் சொல்ல முடியாது. அப்படி பசி பிணியை கொண்டு அவர்களை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வறுமையுடையவர்களாக இல்லை, அவர்களுக்காக வரக்கூடிய உணவுகளை எல்லாம் தடுத்து வைத்திருக்கிறார்கள். எந்த உணவும் அவர்களுக்கு போகக்கூடாது என்று பல மாதங்களாக அவர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டு மிகப்பெரிய அரக்க இஸ்ரேல் நாடு இன்று கசாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது. சிறு சிறு குழந்தைகள் எல்லாம் பார்க்க போனால், நீங்கள் எத்தனையோ போட்டோ வீடியோ எல்லாம் பார்த்திருக்கலாம், அந்த உடல்களிலே எலும்புகள் ஒட்டி கொண்டிருக்கிறது, சதைகள் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று கூட நம்மால் சொல்ல முடியவில்லை. அந்த பிள்ளைகள் அவ்வளவு பசியினால் துடித்துக் கொண்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள்.
21 லட்சம் மக்கள்கள் சொல்லப்படுகிறது உணவில்லாமல் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஐநா சபையே சொல்லிவிட்டதால் உலக நாடுகளில் எந்த நாட்டை வேண்டுமானாலும் ஆட்கொள்ளலாம், ஆக்கிரமிப்பில் போகலாம். ஆனால் ஆக்கிரமிப்பவர்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால் அந்த நாட்டுடையவர்களுக்கு உணவை மட்டும் தடை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் அத்து மீறி இந்த இஸ்ரேல் அந்த உணவை தடுத்து வைத்திருக்கிறது. இதுவரை குண்டுகளை புரிந்து மட்டும் அந்த மக்கள் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இன்று குண்டுகளால் இறந்த மக்களை விட பசிப்பிணிகளால் அதிகமாக இறக்கிறார்கள் என்று நமக்கு அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது. யோசிக்க வேண்டும், அல்லாஹ் எப்படி இந்த மக்களை சோதிக்கிறான் என்று பார்க்க வேண்டும். இந்த ஒரு மாதத்தில் மட்டும் சொல்கிறார்கள் 1500 பேர் இந்த சென்ற இந்த ஒரு மாதத்தில் மட்டும் உணவில்லாமல் இறந்திருக்கிறார்கள் என்று அறிக்கை சொல்கிறது. யோசிக்க வேண்டும், இஸ்லாம் எவ்வளவு நன்னெறியை சொல்லக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. ஆனால் அந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தில் இப்படி ஒரு சிலர்கள் ஆல் இஸ்லாம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, இஸ்லாமியர்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் பொய்யாக கூட குழந்தைகளிடம் எதையும் சொல்லாதீர்கள் என்று சொல்கிறார்கள். விளையாட்டாக நான் சொன்னேன் என்று பொய்யான ஒரு விஷயத்தை கூட பல பேர்கள் இன்று விளையாட்டாக சொல்கிறீர்கள் என்று விளையாட்டாக சொல்கிறீர்கள். விளையாட்டாக சொல்வதும் பொய் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மிட்டாயை கையில வைக்காம வச்சுக்கிற மாதிரி கையை மூடிக்கொண்டு இங்கு வா மிட்டாய் தருகிறேன் என்று சொல்லி கையை திறக்கும் பொழுது கையில் எதுவுமே இல்லை என்றால் நீ பொய் சொல்லி விட்டாய், நீ ஏமாற்றி விட்டாய் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் ஆற்றிய செயல் என்ன தெரியுமா? அவ்வளவு காலகட்டம், அவ்வளவு நாட்கள் உணவு கொடுக்காமல் திடீரென்று ஒரு லாரியை அந்த கசாவுக்குள்ளே அனுப்பிவிட்டு லாரியை மூடி அதற்கு துணிக்கடைக்கு மேலே எழுதியிருக்கிறார்களாம், இங்கு நல்ல பண்டங்கள் கொடுக்கப்படுகிறது என்று. அங்கிருந்த குழந்தைகளை எல்லாம் அனுப்பிவிடும் பொழுது அந்த குழந்தைகள் எடுத்து பார்க்கும் பொழுது வெறும் மண் மூட்டைகள் அங்கு கிடக்கிறது. பச்சிலம் குழந்தைகளை, பசியினால் இறக்கக்கூடிய அந்த குழந்தைகளை இந்த அளவுக்கு ஏமாற்றக்கூடிய மனிதனை மனிதன் என்ற ரகத்திலிருந்து அவன் வெளியேறி போகிறான். அவன் மிருகங்களை விட மோசமாகி போகிறான். நாம் துஆ செய்ய வேண்டும். உலக நாடுகளே இதற்கு படையெடுத்ததும் இஸ்ரேலுக்கு பதில் கொடுத்தாலும் ஒரு கட்டத்தில் இஸ்ரேலும் அழிந்தாலும் கூட மற்ற எல்லா நாடுகளையும் சேர்ந்து அழித்த நாடுகளை முன்னோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் கேட்போம், இஸ்ரேலுக்கு அல்லாஹ் சரியான தண்டனை கொடுப்பார். அல்லாஹ் நினைத்தால் ஒரு சில நிமிடங்கள் சுனாமியாக வரலாம், நிலநடுக்கமாக வரலாம். அவன் நினைத்தால் ஒரு சில நிமிடங்களில் அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுவான். நமக்கு ஒரு சில செய்திகள் வந்தால் மட்டும் நாம் துஆ செய்கிறோம். ஒரு 2 நாள் கழிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு இஸ்ரேல், அதுக்கு பிறகு பலஸ்தீனத்தை கொடுத்தோ கசாவை குறித்தோ நாம் மறந்து கடந்து போகிறோம். ஆனா அல்லாஹ் இப்படி துஆ கேட்கிறான் என்றால் யாருக்கு யார் துஆ செய்தாலும் கூட அந்த துஆக்கள் தொடர்படியாக இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
எனது குடும்பத்தில் யாராவது ஒருவர் முடியவில்லை, எனது பிள்ளைக்கு முடியவில்லை, எனது நெருங்கிய உறவுக்கு முடியவில்லை என்றால் நாம் விட்டு விட்டு துவா செய்ய மாட்டோம், தொடர்படியாக துவா செய்வோம். இன்று இஸ்லாமிய மக்களுக்காக நாம் அப்படி தொடர்படியாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று அவர்கள் அடிக்கப்படுகிறார்கள், இன்று பிடிக்கப்படுகிறார்கள் என்றால் ஒரு கட்டத்தில் நாம் அதை செய்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் ஆக்கப்படுவதற்கு இந்த துவா நமக்கு காரணமாக இருக்கும். துவா செய்யும் பொழுதெல்லாம் பக்கத்தில் ஒரு மலக்கு வருவாராம், வந்து இப்படி சொல்வாராம், யா அல்லாஹ், இவர் எதற்காக துவா செய்கிறாரோ, யாருக்காக துவா செய்கிறாரோ, இவருக்கு அது நடக்காமல் நீ பாதுகாத்து விடு என்று ஒரு மலக்கை நியமித்து அல்லாஹ் ஆமீன் சொல்ல வைக்கிறார். எனவே முதல் கட்ட விஷயம் நாம் துவா. இரண்டாவது, நமது பிள்ளைகளுக்கு இந்த உணவுடைய விஷயத்தில் முக்கியத்துவத்தையும் உணவுடைய விஷயத்தில் வீணாக்க கூடாது என்ற இந்த நிகழ்வையும் பிள்ளைகளுக்கு புரிய வைக்க வேண்டும். நாமும் நம் வீடுகளிலே உணவை குறித்து உண்டான யோசனைக்குள் வர வேண்டும். ஏனென்றால் இன்று ஏராளமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு வீணடிக்கப்படுகிறது. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற சின்ன சின்ன பிள்ளைங்க போயிட்டு வந்தோன்னா அந்த டிஃபன் பாக்ஸை திறந்து பார்க்கிறோமா, அந்த பிள்ளைகள் அப்படியே அந்த உணவை வைத்திருக்கிறது. அந்த ஒரு உணவு இல்லாமல், அந்த ஒரு கை உணவு இல்லாமல் தான் அங்கு உயிர் போய் கொண்டிருக்கிறது. இன்று அந்த ஒரு கை உணவை நாம் வீண்விரயமாக அது பெரிதாக கருதாமல் விட்டு விடுகிறோம். வீட்டில் உடையவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், கண்டிப்பாக நமது பிள்ளைகள் பள்ளிக்கு போயிட்டு வந்த உடனேயே அவங்களுடைய டிஃபன் பாக்ஸை செக் பண்ண சொல்லி சொல்ல வேண்டும். உணவுகளை பாதுகாத்தவனை அல்லாஹ் பாதுகாக்கிறார். காரணம், அதை அவ்வளவு மெனக்கிட்டு அல்லாஹ் தயார் செய்து நமக்கு கொடுக்கும் பொழுது அந்த உணவை நான் கண்டுகொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக அல்லாஹும் நம்மை கண்டுகொள்ள மாட்டான். எனவே உணவுடைய விஷயத்தில் நாமும் நமது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். எந்த கட்டத்திலும் உணவை வீணடிக்க விடக்கூடாது. முடிந்த அளவு பிள்ளைகளை உட்கார வைத்து பேசலாம். பிள்ளைகள் என்றாவது சாப்பிட்டு நாம் பார்த்திருக்கிறோமா? பிள்ளைகள் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய முறைகளை பார்க்க வேண்டும். பெருமானார் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய முறைகளை பிள்ளைகளுக்கு சொல்லி தந்தார்கள். கீழே உணவு வந்துவிட்டால் அந்த உணவை எடுத்து கழுவி சாப்பிட வேண்டும் என்று பெருமானார் புரிய வைத்திருக்கிறார்கள். எனவே பெற்றோருடைய கடமை உணவுகளை வீணடிக்காமல் பிள்ளைகளுக்கு எப்படி புகட்ட வேண்டும் என்பதை சொல்லித்தர வேண்டும். வல்ல அல்லாஹு தஆலா இஸ்ரேல் என்ற அந்த அரக்க நாடுகளுக்கு நல்ல பதில் கொடுப்பானாக. இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய மக்களையும் எல்லா கட்டத்திலும் அல்லாஹ் சஹாபாக்களுக்கு செய்த உதவியை போல நமக்கும் செய்த புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.